மானசபையில வந்து ஆனோட்ட இருக்கே தமிழரசு கட்சி எதிர்க்கே இல்ல இந்த குப்பமேட்டை பற்றி சரியா பிரேசபை மானசபை மாறி மணிமணன் சார் வந்தவுடனும் கூட்டமைப்பு வந்து போராட்டம் செய்தது வைர ஒரு இல்ல அவிசாலும் ஜெபனேசனோட நாங்கள் அதுலயும் பங்கெடுத்தினாங்க அப்பத்தான் அரசியல் நாடகம் நடத்தினோம் கூட்டமைப்பு தான் இந்த அரசியல் நாடகங்களை நகர்த்தது சரியா நாங்கள் பொதுமக்கள் தான் வந்து நினைக்கிறோம் அது ஒரு சில நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்புக்கு எங்களுக்கு தேவைக்காக ஒரு கட்சியில நாங்கள் கூப்பிட்டு இருக்கிறோமே தவிர மக்கள் தான் இதை செய்கிறோம் ஒரு அரசியலும் இல்ல அதுக்கு நீங்க விளங்கி கொள்ளணும் சரி இவங்களை அரசியல் நாடா மாறுறாங்க இதுல கூட்டமைப்பு வந்து சுதந்திரனு கீழே நிக்கிறவன் எல்லாமே பச்சை துரோகிகள் பச்ச அவனே கலைக்கிறான்னு நிக்கிறாங்க தமிழர் ஏன் போட் போடையில் அவனுக்கு ஒரு கதைக்கு நீங்க ஜோதி பாருங்க ஏன் சிங்கள கட்சி கொண்டு போட் போடுறாங்க தமிழன் தமிழன் தமிழனை துரோகிகள் தமிழன் இவனை கலைக்கணும் அவங்க வீடியோ எடுக்கிறாங்க எனக்கு பயம் இல்லை அவன் சுட்டானும் பயம் ஆனா நாங்கள் இடங்கள்ல இருந்து வந்து ஆக்கலான் எங்களை சுட்டானு நான் பயப்பட மாட்டேன் பழங்கிட்டா நான் இவங்களான முழுக்க முழுக்க தூண்டுறதே தமிழரசு கட்சி தான் சரியா வேற ஒரு ஹட்சியும் இதுக்கு இது இல்லையான நான் சொல்றது கருங்க அது ரெண்டு மூணு ஆக்களோ ஒரு சில ஹட்சிய நாங்க கூப்பிட்டது மக்களைத்தான் கூப்பிடுறாங்களே இல்லை ராத்திரி இது இதுவாங்கன்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவங்க நாங்களும் எங்களுக்கு பாதுகாப்பு மக்கள் ஏன் நடக்க அவங்க நினைச்சதுன்னு சொன்னா போராட்டம் நடக்கிறத போலீஸ் வந்து பிடிப்பான் அதுக்காக நாங்க சில சிறுவாதிகளோட நினைச்சாங்க எல்லாம் சரியா இவங்க ஏன் தமிழ் என்ன செய்தார் என்று நீங்க சொன்னீங்க மானச பிரேஷ பதவி ஏற்றி கேட்க பதவி ஏற்றிட்டு கேக்கதான் அந்த குப்பை மாடுங்க நீங்க பதவி ஏற்றிட்டு கேக்கதான் இந்த குப்பை மாடு தவிசாளர்களால் போடப்பட்டது உங்களோட தமிழரசு கட்சியில தவிசாடுதானே இந்த குடியிருப்பு கொடுத்ததாரு இந்த குடியிருப்பு குடியிருப்பு குடுத்தது குப்பை மாடு போடலாமா எதுல தவிசா ஜெமனே இந்த குப்பாக்கப்பட்டது

எல்லாம் நான் சேர்ந்த நீங்க ஆட்சி அமைச்சா உங்களுக்கு ஆட்சியா இல்ல